மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது எனது மனம். ஸோ லைவ்ல வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து கோயில் தரிசனம், ஆலய தரிசனம் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம வந்து இப்போது பயணம் பண்ணிகிட்ருக்கிறோம். குறிப்பாக இந்த ஆலய வழிபாடு அப்படிங்கிறது நான் தமிழில் போட்ட மாதிரி வாரத்திற்கு அட்லீஸ்ட் ஒரு 2 முறையாவது நீங்கள் வந்து இந்த ஆலய தரிசனம் பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு வைப் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இதுக்கு முன்னாடி இப்போ நாம் பார்த்துருப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சில நிறைய கோயில் திருப்பதி vlog நான் போயிட்டுருப்பேன். திருமலா திருப்பதி vlog போட்டிருப்பேன், கோயில் தரிசனமெல்லாம் பண்ணியிருப்பேன். அதில் வந்து நான் யூஸ்வலாக டிக்கெட் புக்கிங் பண்ணியெல்லாம் நான் போக மாட்டேன். டிக்கெட் புக் பண்ணி போகிறதெல்லாம் வந்து போகலாம். பட் ஆனால் அது அந்த டைமுக்கு நமக்கு ஷெடியூல் எப்படி இருக்குன்னு தெரியாது, வீட்டில் எப்படி நமக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னு தெரியாது, ஆஃபீஸில் எப்படி ஒர்க் இருக்குன்னு தெரியாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ப்ரீ பிளானாக ஃப்ரீ டிக்கெட்லேயே நம்ம போயிடுவோம். மோஸ்ட்லி இன்னும் நான் வந்து அங்கே கீழே தரிசன டிக்கெட் வாங்கணும்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது, ரூம்ஸ் எப்படி அப்படிங்கிறது எல்லாமே இன்னும் அதை நம்ம சர்வே பண்ணும். அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. மெயினாக வந்து ஆலய வழிபாடு வாரத்துக்கு 2 முறை கோயிலுக்கு போங்க. நிஜமாவே உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? Say hi hi any one. So first யூடியூப்பில் வந்தோடனே ஹாய் சொல்லணும். Hi hi any one, hi hi, hello hello every one, hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். லைனில் ஆன்லைனில் இருந்தால் கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக பேசுவோம். ஏன்னா வாரத்துக்கு 2 முறையாச்சும் நாமளும் இந்த லைவில் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான். நான் சண்டே வந்தேன், அப்புறம் இப்போது வந்திருக்கேன், சாட்டர்டே வந்திருக்கேன். போன சண்டே வந்தேன் லைவில். ஸோ இன்றைக்கி சாட்டர்டே, ஸோ வந்திருக்கேன். So any one, hi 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 hi. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், வாரத்திற்கு இருமுறையாவது ஒரு ஆலய வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் உள்ள கோயிலுக்குள்ளே என்ட்ராகும்போது மனக்கவலைகளை நீங்கி, அப்பா நமக்கு இனி எல்லாமே கடவுள் பார்த்துப்பார் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட வந்து வருவாங்க. அங்கேருந்து கோயிலேருந்து தரிசனம் முடிச்சுட்டு வருவாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னாவே போதும், உங்களுடைய கவலைகள் உங்களுக்காகவே மறந்துடும். நீங்கள் போய் சாமி மட்டும் கும்பிட்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரி ஒரு கடவுள் அப்படிங்கிறது ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஆமாம், இதெல்லாம் ஏதோ மத போதகம் அப்படிலாம் கிடையாது. கடவுள் அப்படிங்கிறது இருக்கிறனால தான் ஒழுக்கம் அப்படிங்கிறது சீரும் சிறப்புமாக நம்ம இப்போ வரைக்குமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு தோணுது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆமாம், நீங்கள் எவ்வளோ பெரிய நிலைப்பாட்டில் நீங்கள் வந்து ஸ்டாண்டர்டாக நீங்கள் இருக்கிறீங்க, இல்லை நான் ரெடியாக நான் இப்படி தான் இருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் என்ன தான் சொன்னாலும், எவ்வளோ பெரிய உச்சத்துக்கு நீங்கள் போனாலும் கடவுள் நம்பிக்கை இறை நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும்தான் ஒரு இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு ஸ்ட்ராட்டஜிக்கு போகிறாங்க. ஒரு சில பேர் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய லெஜெண்டாக இருக்கிறவங்கெல்லாம் வாழ்க்கையில் பேரு புகழ் ஓரளவுக்கு கிடைக்கல, பெரிய லெவலில் கிடைச்சவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு சில பேர் கடவுளே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போது கடவுள் அப்படிங்கிறது நான் தான் கடவுள், மனிதர்கள் தான் கடவுள், அன்பு தான் கடவுள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி சொன்னவர்கள் எல்லாருமே வந்து ஓரளவில் உள் மனதில் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல கடவுள் வந்து இருப்பார். அது ரொம்ப நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கண்மூடித்தனமாக ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க வந்து அடாப்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஓகே, இதுதான் நம்ம முக்கியமான விஷயம், இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் இது ரொம்ப முக்கியமானது, இதெல்லாம் முக்கியமே கிடையாது, இது மூட நம்பிக்கை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மூட நம்பிக்கையோ ஒரு மனுஷன் ஒரு 30 நாளாச்சு கண்ட்ரோலில் ஒரு இப்போ நீங்கள் குடிக்காம செய்யாமல் ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு மேஸ்திரியாக இருக்கட்டும், வேற ஏதாச்சும் தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், சாமி ஐயப்ப மலைக்கு கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை ஓம் சக்தி கோயிலுக்கா போகிறதா இருக்கட்டும், இல்லை பழனி முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறதா இருக்கட்டும், ஒரு வருஷம் முழுக்க ஒரு 60 நாட்களை வந்து ஒழுக்கமாக இருக்கிறதுக்கான ஒரு ஆயத்த பணி அந்த கடவுள் மேலே இருக்கிற அந்த பக்தி, அந்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற அந்த அந்த முகமே வேற மாதிரி இருக்கும் அந்த மனுஷன்கிட்ட. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பக்திமயமான ஒரு கடவுளுடைய ஒழுக்கத்தை வந்து நிர்ணயம் பண்ணுறது தான் வந்து ஒரு ஒரு அசாத்திய ஒரு சக்தி ஒன்று இருக்குது அப்படின்னு நாம் நம்புகிறோம். நம்ம எல்லாருமே நம்முடைய சிந்தனையில் நம்ம எவ்வளோ நம்மளுடைய சிந்தனையினுடைய என்னென்ன நம்ம செய்கிறோமோ அதை நம்ம வெளிக்காட்டுறோம். அதனால நம்ம வந்து இப்போ சில புதிய படைப்புகளை படைக்கிறாங்க, நிறைய சயின்டிஃபிக்ஷன்ஸில் வராங்க, நிறைய பெரிய சயின்டிஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏன் மேலே இஸ்ரேலை வந்து ராக்கெட்டே விட்டா கூட சரி, சேட்டலைட்டே விட்டா கூட சரி, அவங்களும் முதல் பூஜை கடவுளுக்கு பண்ணிட்டு அவங்க அதுக்கப்புறமா தான் அந்த தொடங்குறதுக்கே போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆமாம், நிறைய பேர் வந்து திருப்பதிக்கு போயிருக்காங்க, திருப்பதி தரிசனம் பண்ணியிருக்காங்க, திருச்செந்தூரில் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணதுக்கப்புறமா, அதாவது சயின்டிஃபிக் அந்த சயின்டிஸ்ட் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் மேலே நம்பிக்கையோடு தான், அவங்களுடைய இறை நம்பிக்கையோடு தான் அவங்க போய் சாமி வழிபாடு பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க போகிறாங்க. அப்போது அந்த ஒழுக்கம், சீரிய சிந்தனை மனுஷனுடைய மூளையை ரெட்டிஃபை பண்ணுது. உங்களுடைய ஆமாம், அவங்களுடைய மூளையை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, சுத்தப்படுத்துது, தூய்மைப்படுத்துது. அந்த மாதிரி ஒரு கடவுளுக்கு ஒரு எனர்ஜி இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு வைப் கொண்டுக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கியிருக்கீங்க, பட் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த உணர்வு இருக்கும், ஏன் வீட்டில் இன்னும் ஃபோனே வரல, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பாங்க. சொல்லுவாங்க, ஆமாம் எனக்கு தோணுச்சு, எனக்கு ஏதோ ஒரு மைண்டில் தோணிட்டே இருந்துச்சு, ஏதோ நடக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன் அப்படின்னுவாங்க. அப்போது அந்த கனெக்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக வந்து அந்த இடத்துல வந்து அந்த விஷயத்தை வந்து கொண்டு போய் வைக்கிறது கடவுள் தான். அது எனக்கு ரொம்ப முக்கியமாக நான் கண்டிப்பாக சொல்லிப்பேன். கடவுள் அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிறது மறுபடியும் அது ஒரு பெரிய ஆராய்ச்சி மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கடவுள் அப்படிங்கிற ஒரு முகமா இல்லை முகம் இல்லாமையோ இல்லை இதுதான் அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் சரி, அந்த கடவுள்கிட்ட நீங்கள் எவ்வளோ முழுமையாக நீங்கள் வந்து சாமியை உணர்வுபூர்வமாக நீங்கள் கேட்டு அந்த சாமிக்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கான அதாவது உங்ககிட்ட ஒரு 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 இது இருக்கும்ல. நீங்கள் திருப்பதியில் பார்த்தீர்கள். ஆமாம் அண்ணா, வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். மாரிமுத்து அண்ணா ரொம்ப நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஜெய் ஸ்ரீராம். அதனால வந்து கடவுள் மேலே நீங்கள் நம்பிக்கை வந்து கொண்டு போங்க. ஆமாம், நீங்கள் இது நடக்குமா, இது ரைட் ஆகிடுமா அப்படிங்கிறது நீங்கள் அந்த முழுமையாக அதை தவிர்த்துடுங்க. ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். ஆமாம், எஸ், பார்த்தேன் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரிப்ளை கமெண்ட் எப்படின்னு தெரில, but I like it, your valuable comment. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆமாம், அதனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் குறைந்தபட்ச லாபமாக இருந்தாலும் சரி, ஒரு நிறைவான ஒரு மனநிறைவோடு நீங்கள் அந்த தொழிலை செய்யுங்க, செய்ய ஆரம்பிங்க. எல்லாருமே நான் பார்க்கக்கூடிய தருணத்தில் நிறைய நண்பர்களை நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து நிறைய தொழிலை வந்து ரெடி பண்ணி ஒரு ஒரு அசாத்தியமான ஒரு விஷயத்தை வந்து ரெடி பண்ணி லாஸ் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதை பார்க்கும்போது மனசு வலிக்கும், ஐயோ என்னடா இப்படி இருக்கே, இவங்க இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் வந்து முழுமையாக வந்து ஒரு தொழிலை வந்து வேலை செய்யுங்க. ஃபஸ்ட்டு போயிட்டு உங்களுக்கு பிடிச்சிருச்சா அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் மறுபடியும் பண்ணுங்க. கோவில் புண்ணிய நகர், புண்ணிய நகர், திருப்பதி நகர், Tamil. ஓகே ஓகே, நல்லா இருக்கிறேன். முதல் லைக் என்னுடையதான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வேல்யூபிளான லைக் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் brother. Thank you so much. Vasanth Vignesh, வணக்கம் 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 வணக்கம். அதனால் வந்து ஆலய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆமாம், வழிநடுக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கடவுள்கிட்ட நீங்கள் ஒரு சாமி கிட்ட நீங்கள் வேண்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து கடவுள் கொடுப்பார். ஆமாம், அது நான் பார்த்துருக்கேன், உள்ளார்ந்த விஷயத்தில் நான் உணர்ந்திருக்கேன். எனக்கு என்னுடைய அம்மா தான் கடவுள். ஆமாம், முதல் முதல் கடவுள் என்னுடைய தெய்வமாக இருக்கக்கூடிய என்னுடைய அம்மா தான். அவங்க வாழ்க்கை சூழ்நிலையில் நான் எப்போவுமே அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நான் வந்து இப்போ கொஞ்சம் டவுனாக இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் அம்மாவுக்கு நான் நிறைய பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்னுடைய பேக் போனாக இருக்கக்கூடிய என் அன்பு மனைவிக்கும் நல்லது விஷயங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு சில டைமில் வந்து என்னுடைய குழந்தைங்க வந்து உட்காந்து டேபிள்லையோ இல்லை வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் சோஃபாவில் உட்காந்து பார்ப்பேன் ரெண்டு பேரையும். ஒரு பொண்ணுக்கு வந்து இப்போ தான் 6 வயசு, என் பையனுக்கு வந்து 5 வயசு. ரெண்டு பேரையும் பார்ப்பேன். அவங்க அப்படியே உட்காந்து அழகாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க டிவி பார்த்துக்கிட்டு. நான் அப்படியே இங்கே வந்து உட்காந்துட்டு இருப்பேன். அப்போ பார்ப்பேன், இவங்களை நம்ம எப்படி கரை சேர்க்க போகிறோம், எப்படி நம்ம வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்வழியை காட்டணும், அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்ம சொத்தாக நம்ம கொடுக்க வேண்டியது கல்வி. ஸோ அதனால் வந்து அந்த கல்வியை வந்து நம்ம ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம கஷ்டப்படுத்தி நம்ம கொடுத்துருவோம் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி திணிக்கக்கூடாது. எந்த ஒரு ஒரு விஷயமும் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு முன்னாடி நம்ம திணிக்கக்கூடாது. இதை நீ பண்ணு பண்ணு பண்ணுன்னு நம்ம சொல்லக்கூடாது. அப்படி சொல்ல சொல்ல அவங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் அதிகமாகிடும். அதனால் வந்து அவங்களுடைய மைண்ட் டைவெர்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அன்பாக வந்து குழந்தைங்களுக்கு சொல்லணும்.
என்னுடைய எதிர்காலத்தினுடைய சில சில விஷயங்கள் டைமில் நான் கொஞ்சம் மனசு ரொம்ப கடவுளே நான் என்னடா பண்ண போகிறேன், ஏன்னா பசங்க வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, நான் இப்போ தான் டெவலப் ஆகிட்டே இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிறேன். சம்டைம்ஸ் வந்து இந்த கால சூழ்நிலை, மழை, வெள்ளம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா நான் லைவுக்கு போக முடியாது. என் ஒய்ஃபும் டிஸ்கஸ் பண்ணுவேன், எத்தனை நாள் நம்ம லைன் போயிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் கண்டிப்பாக ஏதோ ஒரு வழி கொடுப்பாரு, வாழ்க்கை வந்து நமக்கு இன்னும் ஒரு லெவல் வேறு லெவலில் கண்டிப்பாக நமக்கு வந்து அமைச்சு கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடவே நான் போயிட்டுருக்கிறேன். கிட்டத்தட்ட 15 வருஷமாக நான் வந்து ஸ்டிக்கர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபீல்டில் சஸ்டெயின் பண்ணி வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஆமாம், ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர், உங்களுடைய அன்பிற்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. ஆமாம், அப்படியே இருங்கல்ல, அப்படியே ஷேர் பண்ணி விட்ருவோம் சஸ்டியா. ரொம்ப ரொம்ப நன்றி. அதாங்க, நான் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுன்னா நிச்சயமாக நான் வேறு மாதிரி இருந்திருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பட்டு இப்போ நான் ஒரு 6 மாதமாக பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அந்த 6 மாதங்களும் எனக்கு ரொம்பவே நல்லாவே இருக்குது, கை கொடுக்குது இந்த யூடியூப் சேனல். அது வரைக்கும் இறைவனுக்கு நன்றி. நிறைய போடணும்னு ஆசைப்பட்றேன். But as a communication links, இப்போ நம்ம ஏதோ போடணும்னு தானோ ஏனோ தானோ போடக்கூடாது. ஒரு வேல்யூ இருக்கணும். ஒரு விஷயம் போடுறோம் அப்படின்னா அது கட்ஸ் அப்படி கெத்தாக இருக்கணும். ஸோ அப்படி தான் என்னுடைய பொது வாழ்க்கையில் நான் அரசியல் ரீதியாகவும் நான் வந்து பயணிப்பேன். அந்த பயணத்தினோட நான் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன். ஸோ அதுவும் நமக்கு வந்து ஓகே தான். முடிஞ்ச அளவுக்கு அது ஒரு பெரிய காம்படிட்டிங். நம்முடைய செயல்பாடுகளுக்கு நம்ம திறமைக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து போயிட்டே இருக்கும். ஆனால் அதை நம்ம அப்படியே ஓரம் கட்டிட்டு, ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு Best என்டர்டைனிங் அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குட் குவாலிட்டியான வீடியோஸ் நம்ம போடணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த பக்கம் வந்தேன். ஸோ வாரத்திற்கு இருமுறையாவது கோயில் ஆலய வழிபாடு சரி செய்வது நல்லது. ஸோ ஆலய வழிபாடு மிக முக்கியம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மதத்திலுமே அந்த வாரத்துக்கு இருமுறை வந்து பயணம் மேற்கொள்ளுங்க. கடவுளை கும்பிடுங்க. எங்கேயும் போக முடியலையா வீட்டில் இருக்க சாமி கும்பிடுங்க. ஆமாம், ஆலய வழிபாடு, ஆலயமே வீட்டில் இருக்குது நம்மக்கிட்ட, அதை நீங்கள் சாமி கும்பிடுங்க. இல்லை காரில் இருக்குது கடவுள், அவங்க அந்த சாமியை கும்பிடுங்க. ஸோ அப்படி பண்ணுங்க. மிகப்பெரிய உங்களுக்கு அசாத்திய நம்பிக்கை வந்து கடவுள் மட்டும் தான் கொடுப்பார். யார் கொடுக்குறாங்களோ இல்லையோ கடவுள் கொடுப்பாரு. அதே மாதிரி அம்மா அப்பா கிட்ட, எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அம்மா கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. அவங்க ஒரு கான்ஃபிடென்ட் கொடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியலன்னா கூட இது நீ தோணுது ஆனால் எனக்கு சரியா படுற மாதிரி தெரில, பட் இது நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொன்னாங்கன்னாவே அதில் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த செயலை வந்து செய்ய ட்ரை பண்ணுங்க. ஆமாம், வேற என்ன? வேற ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நகரில் பாட்டுலு கோவில் புண்ணிய நகர், Tirupati Nagar. Okay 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 Yashwant, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் யஷ்வந்த். ஹாப்பியஸ்ட் டே. என்னுடைய வாய்ஸ் கேட்குதுங்களா? Hello hello hi, so hi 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 hello hi.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய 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 ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். 3 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மிக்க நன்றி, மிக்க நன்றி. இப்போ நாம் போயிட்டு இருக்கிற ரோடு வந்து ஐயப்ப மலைக்கு போகக்கூடிய ரோடு. இப்போவே ஆக்சுவலி நேற்று வந்து சபரிமலையில் வந்து ஜனவரி 14ஆம் தேதி மண்டல பூஜை, குரு பூஜை நடக்குது இல்லைங்களா? ஸோ தொடர்ந்து இன்னைக்கு வந்து நேற்றே வந்து நடை திறந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே நேற்றே மாலை போட்டிருக்காங்க. ஆமாம், என்னுடைய ஸ்டாஃப் கூட பார்த்தீங்கன்னாக்கா மாலை போட்டிருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறமா வந்து அவரும் போக போகிறாரு. ஸோ ஆலய தரிசனத்துக்கு மிக முக்கியமான இது வந்து ஐயப்ப மலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய பேர் போவாங்க, அப் அண்ட் டவுன் வந்துக்கிட்டே இருப்பாங்க, பரபரப்பாக இருக்கும் சொல்லப்போனால். கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் போனேன். இன்னும் நான் மறுபடியும் போகலை. என் பசங்களோட போகணும்னு ஆசைப்பட்றேன். அடுத்த வருஷம் கண்டிப்பாக நான் நிச்சயமாக போவேன். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், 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 ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். நான் ஏற்கனவே மறுபடியும் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் தான். ஏற்கனவே நம்ம வந்து லைஃப்பில் வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்த்துருப்போம். அந்த அடாப்டிவோட நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ட்ரை பண்ணுவோம். தொழில் ரீதியாக நம்ம வியாபார ரீதியாக தொழில் செய்வோம். ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா குறைந்தபட்ச லாபத்தை மட்டும் எதிர்கொள்ளுங்க, எதிர்பாருங்க. அதை மட்டும் நீங்கள் வந்து கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து யோசிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லைஃப்பில் வந்து ஒரு பெரிய அடாப்டிவ் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமானது. ஒரு லைஃப்பில் வந்து அது ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம். அதை ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே இந்த ஹெல்மெட் போட்டு போவாங்க பார்த்தீங்களா, அதை ரொம்ப பாருங்கள். நீங்கள் ஹெல்மெட் போட்டுட்டு போவாங்க ஒரு சில பேர். அதில் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போட்டு போகும்போது இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்க முடியாது. ஒரு டிரைவிங் ட்ராவலிங்கில் பார்க்க முடியாது. அதனால் கம்பல்சரி கண்ணாடி வச்சுக்கோங்க. கண்ணாடி ரெண்டு பக்கமும் இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்ணாடி இல்லாமல் நீங்கள் வந்து வண்டி ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய குட்டிஸாக ஒரு பெரிய ஆபத்து வந்து ஏற்பட்டுரும். ஏன்னா நீங்கள் திரும்பி பார்க்க முடியாது, வண்டி வருதான்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து நிச்சயமாக அதை வந்து நீங்கள் அதை பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி. என் அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவரையும் நீங்கள் எல்லாருமே பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.